அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 26ஆம் தேதி நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா புத பகவான் வந்து விருச்சிக ராசியில் வந்து வக்கர பயிற்சி அடைகிறாரு. அப்போ வக்கர பயிற்சி ஒரு கிரகங்கள் வந்து எந்த ஒரு வீட்டில் இருந்து வக்கர பயிற்சி அடையும் போது முன்னோக்கி நகராமல் பின்னோக்கி நகரக்கூடிய பலனத்தை வந்து பின்னோக்கி நகர்ந்து அதுக்குரிய பலன்களை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருட மனுஷனோட புத்தியை வந்து நமக்கு செயல்படுத்துறது வந்து புத பகவான் தான். அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேச்சு திறமையாக இருக்கட்டும், நம்மளோட வேலையில் வந்து நம்மளோட செய்து காட்டுற யோசனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து நமக்கு கொடுக்குறவர் வந்து புதன் பகவான் தான். அப்போ அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்கர பயிற்சி அடைஞ்சு நமக்கு வந்து இந்த ராசி பலன்களை வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அவர் வந்து வீட்டு பாவகத்துக்கு வந்து மாறுறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் மேசம் முதல் மீனம் வர அந்த வீட்டு எந்தெந்த பாவகத்தில் வந்து உட்கார்றாரு புதன் வக்கர பயிற்சியில், அதனால நமக்கு வந்து எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இப்போ புதன் வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி வக்கர பயிற்சி அடைஞ்சிட்றாரு. அப்போ மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே புதனுக்கு வந்து ஒரு குணம் இருக்குது. அவர் வந்து சுபரோட சேர்ந்து ஒரு வீட்டில் உட்காந்துட்டாருன்னா சுப பலன்களை கொடுப்பாரு. அசுபரோட சேர்ந்து அசுப கிரகங்களோட சேர்ந்து உட்காந்துட்டாருன்னா அசுப பலன்களை கொடுப்பாரு. அவர் வீட்டுக்கு தகுந்த மாதிரி யார் கூட சேர்க்க சேர்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை தான் வந்து கொடுப்பாரு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட தான் சேர்ந்துருக்கிறாரு. அதனால ஒரு கூடுமான வரை அனைவருக்குமே நல்ல பலன்களை தான் தருவார். அதனால் யாரும் வந்து அவ்வளோ பயப்பட வேண்டாம். ஆனால் கொஞ்சம் நமக்கு அந்த பாவகங்கள் வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மேசராசிக்கு பார்க்கலாம். மேசராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் வர்றவர் புத பகவான். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா விருச்சிகத்தில் வந்து 8ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்துப்படி உங்களோட ராசி லக்கணத்துக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து வக்கரம் பெறுறது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு போடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். நிறைய நேரம் இப்போ எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு 7 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க, 8 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வேலையில் இருக்கவங்களா இருக்கட்டும், நீங்கள் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பேசும்போதும் கொஞ்சம் பேச்சில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து நல்லது. பேச்சில் நிதானமாக நீங்கள் செயல்பட்டுட்டிங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், யாருக்கிட்டேயுமே வந்து பேச்சு வந்து கொஞ்சம் கவனமாக யோசித்து பேசுகிறது நல்லது. யாருக்கிட்டையும் வீணான வம்பு வழக்குக்கு போக வேணாம். அதே மாதிரி நீங்கள் வந்து வாத விவாதமும் யாருக்கிட்டையும் செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் உடம்புல இருக்க நோய் வந்து கொஞ்சம் பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற, அதாவது சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி நமக்கு வந்து ரத்த சோகை இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் சீற்றம் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதனால் உடம்பை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு கரெக்ட் டயத்துக்கு தூங்குறது நல்லது மேசராசிக்காரவங்க. ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கு வந்து தெரியுது மேசராசிக்கு.
சாரி, ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் புதன் வருவார். அவர் வந்து 7ஆம் இடத்துல போய் வக்கரம் பெறாரு. அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர், வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாருமே வர்றதுனால இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம பேசும்போதும் பழகும்போதும் வந்து கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பழகுறது வந்து நல்லது. ஏன்னா வீட்டில் குடும்ப இதில் வந்து 7ஆம் இடத்துல வாழ்க்கை துணையோட ஸ்தானத்தில் வந்து ஒரு புதன் வந்து வக்கரம் பெறுறது நம்மளோட புத்தி வந்து பார்த்திங்கன்னா மழுங்கிரும். அதனால் வந்து ஒரு சின்ன விஷயமா நம்ம ஏதாவது சொன்னால் கூட ஒரு விளையாட்டுக்கு நீங்கள் ஒரு இது சொல்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு உங்களோட பெரிய சண்டை வந்து அது வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து அதனால் உங்கள் மன நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஏற்படுத்தக்கூடிய இதுதான் வந்து ரிஷபராசிக்கு தெரியுது. அதனால் ரொம்ப யார்கிட்ட பேசும்போதும் சரி, தொழில் பார்ட்னராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், குழந்தைகள்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக பேசிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். மற்றபடி திருமணம் வந்து சுபகாரியங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து இருந்துக்கிறது நல்லது. அரசாங்கத்துக்கு நம்ம வந்து கட்டக்கூடிய டேக்ஸ் எல்லாம் வந்து கவனமாக கட்டிடுங்க. இல்லைன்னா அந்த அரசாங்கத்தினால உங்களுக்கு வந்து இது நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க வாடிக்கையாளர்கிட்டையும் நண்பர்கள்ட்டையும் ரொம்ப நீங்கள் இனிப்பான விஷயங்களாக நீங்கள் இனிப்பாக வந்து பேசி கொஞ்சம் வந்து கோபத்தை கட்டுப்படுத்தி நடந்துக்கிட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து இந்த புதன் வக்கரம் பயிற்சி ஆகிறது. நீங்கள் வந்து எச்சரிக்கையோட நம்ம எதையுமே வந்து விதியை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் அறிவு யோசனையோட நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து அவேர்னஸோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த இதை வந்து நீங்கள் வந்து கடந்து போயிடலாம். இது வந்து வக்கரம் பயிற்சி வந்து எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 நவம்பர்லேருந்து 16 டிசம்பர் வரைக்கும் வக்கரம் பயிற்சி அடைவார் இவர் புத பகவான். அதுக்கடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் அதிபதியாகவும் 4ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய புத பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி லக்னாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து வக்கரம் பெறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க நோயின் சீற்றங்கள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் வந்து கொஞ்சம் மறைமுகமாக அவங்கள தாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதாவது வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களை பற்றி பெரிய ஆஃபீஸர்கிட்ட போட்டு கொடுக்குறது, உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறது, பாஸ்கிட்ட சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதிரிகள் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியாமல் பின்னால் வந்து முதுகில் குத்துவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எதிரிகளோட தொல்லை வந்து அதிகமாகும். பயணம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழில் விஷயமா வேலை விஷயமா நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் பயணத்தின் போது மிக மிக கவனமாக நடந்துக்கக்கூடிய வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பொருட்களை வந்து திடீர்னு காணாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பயணத்தின் போது. அதனால் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது.
அதே மாதிரி முக்கியமான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது யோசித்து செயல்படுறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் வந்து நம்ம தகப்பனோட வந்து சண்டை சச்சரவு ஏற்படலாம். அல்லது தகப்பனோட உடம்புக்கு வந்து திடீர்னு நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. பண பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து கான்ஃபிடென்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் கொஞ்சம் கடவுளை வழிபாடு பண்ணி மனசை வந்து கொஞ்சம் தைரியமாக வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லது நடக்கும். ரிஷபராசிலையும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி கவனமாக நீங்கள் வந்து ஒரு இதை வந்து பிளான் போட்டு படிக்கிறது வந்து ஒரு டைம் எடுத்து ஒதுக்கி படிச்சிங்கன்னா ரிஷபராசி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து படிப்பில் வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதியாகவும் 3ஆம் அதிபதியாகவும் புத பகவான் வருவார். இவர் வந்து 5ஆம் இடத்துல வந்து வக்கரம் வர்றாரு. அப்போ 5ஆம் இடம் அப்படிங்கும்போது உங்கள் மனசில் வந்து கொஞ்சம் சஞ்சலங்கள், கஷ்டங்கள், தேவையில்லாத டிப்ரெஷனுக்கு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா இவர் வந்து வக்கரம் பெறதுனால. இப்போ இதே 5ஆம் இடத்துல வந்து டைரெக்டாக பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ வக்கரம் பெறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். எல்லா ராசிக்குமே கொஞ்சம் வக்கரம் வந்து புதன் நார்மலாக செய்கிறத விட நமக்கு வந்து அதிகமாக வச்சு செய்வார். நம்ம இது பண்ணிக்கலாம், எதிர்பார்க்கலாம். அதனால குழந்தைகளோட உடம்பை வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. குழந்தைங்களால உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பண விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம். குடுக்கல் வாங்கல்ல நீங்கள் வந்து பணத்தை வந்து கவனமாக நீங்கள் வந்து எண்ணி கொடுக்குறதும், கவனமாக வாங்கும்போது கவனமாக எண்ணி பார்த்து வாங்குறதும் உங்களுக்கு வந்து நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் அரசுகிட்ட வந்து ஏதாவது ஒரு லோன் வாங்குறீங்க, கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த உதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. தொழில்லையும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து பண லாபம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டு வேலை சம்மந்தப்பட்டு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உடம்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. 5ஆம் இடத்துல வந்து வக்கரம் வர்றதுனால வயிற்று பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி வயிற்றுல ஏதாவது உங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, வயிற்றுல வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா கடகராசிக்கு வந்து இந்த பயிற்சி வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத பகவான் உங்களுக்கு 2ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வருவார். இவர் வந்து 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் வந்து வக்கரம் வர்றாரு. அப்போ நமக்கு வந்து அந்த வீடு, வாகனம், நம்மளோட தாய் ஸ்தானம் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வாகனம் ஓட்டும் போதும் சரி, நம்ம வாகனத்தை வந்து விற்க போகிறோம், புதுசாக பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் இந்த மாதம் நீங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. இல்லை எங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் லாபமாக தெரியுது அப்படின்னா நீங்கள் அதை வந்து விற்கும் போது ரொம்ப கவனத்தோடு நீங்கள் டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை விற்கிறது நல்லது. ப்ராப்பர்ட்டி விற்கும் போதும் சரி, வாகனம் பழைய வாகனத்தை மாற்றும் போதும் சரி, புது வாகனம் வாங்க போகும்போதும் சரி, இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை வந்து கவனமாக படித்து பார்க்குறது நல்லது. அதே மாதிரி அம்மாவோட உடம்பை வந்து திடீர்னு வந்து நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அம்மாவோட உடம்பை கவனிச்சுக்கிறதும் நல்லது. அதே வேலை செய்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கவனமாக யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. அதனால வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ராப்பர்ட்டி விற்கிற இடமா இதாக இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்து கவனமாக நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல்ல பண விஷயத்தில் கவனமாக நீங்கள் வந்து உங்களோட புத்தியை செயல்படுத்திக்கிட்டீங்கனாலே சிம்ம ராசிக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்து கன்னிராசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காக இருக்கட்டும், கடகராசிக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து வயிற்று பிரச்சனை இருக்கும். அதனால கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு கரெக்ட் டயத்துக்கு படிச்சுட்டு கரெக்ட் டயத்துக்கு நீங்கள் தூக்கத்தை இது பண்ணுறது நல்லது ஸ்டூடெண்ட்ஸு கடகராசிக்கு. ஏன்னா கொஞ்சம் உடம்புல ட்ரபிள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசிக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கடின உழைப்பு போட வேண்டி வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கடின உழைப்பு போட்டால் தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வரும். கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியாகவும் 1ஆம் அதிபதியாகவும் உங்களோட ராசி அதிபதியே வந்து புத பகவான் தான். அதனால் 1ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் உங்களுக்கு வந்து வருவார். அந்த கர்மஸ்தானத்துக்கும் உங்களோட லக்னாதிபதி ராசி அதிபதியும் புதனாக வர்றதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. வக்கர பயிற்சி அடையிறதுனால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த உடம்பு வந்து சரியாகும். அதே மாதிரி உடன் பிறந்தவங்களோட பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த உடன் பிறந்தவங்களோட பிரச்சனையை வந்து உட்காந்து பேசி தீர்த்துக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் அதவே வந்து நீங்கள் ரொம்ப சாந்தமாக கோபப்படாமல் பேசுகிறது நல்லது. இல்லைன்னா உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளோட சண்டை வரக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து பண விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா ஒரு தடவைக்கு 10 தடவை நீங்கள் வந்து விசாரித்து செயல்படுறது நல்லது. அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி உங்கள் மனசில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ரகசியம் இருக்குது உங்களோட வாழ்க்கையில் அப்படின்னா அதை வந்து நம்ம நண்பர்கள் தானே, நம்ம சொந்தக்காரங்க தானே அப்படின்னு யாருக்கிட்டையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அதை ஷேர் பண்ணீங்கன்னா பின்னாடி அதை சொல்லி காட்டி உங்களை வந்து டீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் ரகசியத்தை வந்து கூடுமான வர கன்னிராசி வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து யார்கிட்டலாம் பேசுறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்குமோ அந்த பேச்சு தயக்கம் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல புத்தி வந்து உங்களுக்கு வந்து நல்ல விதமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா புது புது ஐடியாவோட உங்களுக்கு வந்து டீச்சர்களோட உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்லா பிளான் பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கன்னிராசிக்கு. துலாம் ராசிக்கு வந்து 9ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் புதன் பகவான் வருவார். இவர் வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் வந்து வக்கரம் பெறாரு. அதனால குடும்பத்தில் வந்து செலவுகள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் உள்ள வயசானவங்களுக்கு திடீர்னு, அதாவது உங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உடம்பு வந்து சரியில்லாமல் போகும். அதனால் ஹாஸ்பிட்டல் செலவு, விரைய செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. உங்கள் உடம்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா அது அலர்ஜி ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு க்ரீம் தடவுனீங்க உங்கள் ஸ்கின்னில் வந்து அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக நீங்கள் வந்து பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பிரயாணம் செய்கிறதுனால உங்களுக்கு அதுலேருந்து லாபம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. படிக்கிற பிள்ளைங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்பத்தோட இன்னைக்கு இந்த இதை படித்து முடிச்சிடலாம், இந்த இதை படித்து முடிச்சிடலான்னு ஆசையோடு படிக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடிய வாய்ப்பு வந்து துலாம் ராசிக்கு வந்து இருக்குது.
அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரயாணத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களோட உடைமைகளை வந்து கவனமாக பார்த்துக்கிறதும், கவனமாக நீங்கள் வந்து பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறதும் துலாம் ராசிக்கு ரொம்பவே நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டமாதிபதி லாபாதிபதி, அதாவது 8ஆம் இடத்து அதிபதியாகவும் 11ஆம் இடத்து அதிபதியாகவும் புதன் வருவார். இவர் வந்து உங்களோட 1ஆம் இடத்துல உங்களோட வீட்லேயே வந்து இவர் வந்து வக்ரம் அடையிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களை பார்த்தாலே உங்களுக்கு கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப கோபமாக வரும். அவங்க ஒரு சின்ன வார்த்தை ஒன்று சொல்லிட்டாலே உங்களால் அதை தாங்கிக்க முடியாது. அதை கோபமாக அதிகரித்து சண்டை சச்சரவு கட்டுறதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரவங்க கோபம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். எப்பயுமே விருச்சிக ராசிக்காரவங்க கொஞ்சம் கடுசு மாதிரி தான் இருப்பீங்க. கொஞ்சம் கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறது வந்து நல்லது. கொஞ்சம் எதுன்னே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்தில் குழந்தைகிட்டயா இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்ட இருக்கட்டும், அதே மாதிரி தொழில் செய்கிற பார்ட்னர்களாக இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போனாதான் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பயிற்சி வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு நண்பர்களை பிரியக்கூடிய வாய்ப்பு, பிஸ்னஸை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் செயலில் பேச்சில் கவனம், மிக மிக கவனம் தேவை. அதே மாதிரி உறவினர்கள் வர்றாங்க, நண்பர்கள் வர்றாங்கன்னா அவங்கக்கிட்ட அன்பாக பேசுங்க. எதையும் ஒரு விளையாட்டை எடுத்து அதை சீரியஸாக கொண்டு போய் சண்டை சச்சரவில் கொண்டு போய் முடிச்சிடாதீங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களோடு சேர்ந்து ஒரு பிக்னிக் போவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதன் மூலம் உங்களுக்கு வந்து லாபமும் இருக்கும், சந்தோஷங்களும் ஏற்படும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுபகாரிய இது வந்து தடை வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஏதாவது ஒரு திருமண தடையோ அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு தடை தான் ஏற்படும். அதை உங்களால் செய்ய முடியாது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன சஞ்சலம் ஏற்படும். அதாவது கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதை சொன்னாலும் புரியாது, புரியலை அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் குழப்ப நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி படிச்சிங்கன்னா உங்களோட குழப்பங்கள் வந்து தீந்துரும். படிப்பு வந்து நல்லபடியாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து புத பகவான் 7ஆம் இடத்துலையும் 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியாகவும் வர்றதுனால அவர் வந்து 12ஆம் இடத்துல வந்து வக்ரமாகிறாரு. அதனால செலவு செய்யறது வந்து சிக்கனமாக செய்யணும், கொஞ்சம் கஞ்சமாக இருக்கணும், நம்ம அதிகமாக செலவழிக்க கூடாதுன்ற எண்ணம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கு மாதிரி பயணங்கள் வந்து அதிகம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக. அதில் வந்து பயணத்தின் போது உங்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியும் இது வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து தொழிலில் வேலையில் வந்து நீங்கள் போன காரியத்தை நடத்தி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல லாபம், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் தடங்களாகிக்கிட்டே இருந்துச்சு, தொழிலில் தடையாக இருந்ததெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த தடைப்பட்ட காரியம் நடந்து அதன் மூலம் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து சந்தோஷமாக பேசுறது ரொம்ப நல்லது. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் அந்த படிப்பில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் உடம்புல வந்து கொஞ்சம் கவனமாக வந்து உடம்பை வந்து பார்த்துக்கோங்க. திடீர்னு வந்து உடம்புக்கு வந்து உங்களுக்கு வந்து நோய் பட்டு விரைய செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் தெரியுது.
மகர ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் புத பகவான் வருவார். அவர் வந்து 11ஆம் இடத்துல வந்து வக்கரம் வர்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது புது யோசனைகள் வரும். தொழிலை வந்து நம்ம முன்னேற்றி செல்லலாம், அதே மாதிரி வேலையில் வந்து நம்ம நல்லா சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து புது புது யோசனைகள் வந்து வரும். அதனால நல்ல பிளான் போட்டுருவீங்க. ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை இத்தனை நாளுக்குள்ள முடிக்கணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பக்கா பிளான் போடுறதுக்கு உங்கள் புத்தி வந்து நல்லா துரிதமாக செயல்படும். அப்படி செயல்பட்டு நீங்கள் வந்து நல்ல காரியத்தை சாதிச்சு நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்குவீங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க அந்த தொழிலை வந்து மேலும் மேலும் நம்ம எப்படி வந்து அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற யோசனையில இம்ப்ரூவ் பண்ணி லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இது வந்து இருக்குது. வாழ்க்கை துணையுடனும் அதே மாதிரி நண்பர்களும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்ககிட்ட பேச வந்தால் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து அவங்க பேச்சுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நண்பர்கள்ட்டையும் நீங்கள் நல்ல பிள்ளையாக நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக தெரியுது. படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டோட படிப்பீங்க. நீங்களும் வந்து வெளியில் போய் கொஞ்சம் ஜங்க் ஃபுட் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து நல்லாயிருக்கும். திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டுனால பிரச்சனை வந்து வயிற்றுல பிரச்சனைகள், அதே மாதிரி கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷன், இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு தெரியறதுனால உடம்ப வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. கும்பராசிக்கு வந்து புதன் பகவான் 5ஆம் இடத்து அதிபதியாகவும் 8ஆம் இடத்து அதிபதியாகவும் வருவார். 10ல் வந்து வக்கரம் பெறாரு. அப்போ இவர் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் வந்து இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடிய எண்ணங்களை உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. இருக்கிற வேலையை விட்டுட்டு யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த பக்கம் போய் ஜாயின் பண்ணலான்னு போனீங்கன்னா நீங்கள் வந்து வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் யாரையும் நம்பி இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் வந்து வேறு வேலைக்கு தேடாதீங்க. அதே மாதிரி அதனால நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை கூடுமான வரை வேலை மாற்றம் செய்யாமல் இந்த மாதத்தை நீங்கள் தள்ளிடுறது நல்லது. தகப்பனுடன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு. அப்படி தகப்பனை வீட்டில் இல்லை அப்படின்றவங்க பெரியவங்க மூலமாக சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட நீங்கள் பேசுகிற விதம், அதனால தான் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பாக ஒரு 3 பேர் இருக்கீங்கன்னா உங்களை பற்றி அந்த ரெண்டு பேர்த்திட்ட வந்து ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து பிரியக்கூடிய வாய்ப்பும் வந்து தெரியுது. வேலை செய்கிற இடத்துல பாஸ்கிட்ட போய் உங்களை பற்றி சொல்லி உங்களோட வேலையை இழக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு எதிரிகள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. நீங்கள் வந்து பயணம் செய்யும் போது ரொம்ப கவனமாக போங்க. உங்களுக்கு வந்து அடிபடக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. கீழே விழுந்தோ அல்லது எங்கிட்டோ நீங்கள் வந்து கிராஸ் பண்ணுறப்பயோ ஏதோ ஒரு இதில் மோதியோ அடிபடக்கூடிய வாய்ப்பு தெரியறதுனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து பயணம் செய்யும் போது போங்க. நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி ஸ்லோவாக போகிறதுக்கு பாருங்கள். ஏன்னா அந்த ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் ஹார்ஸாக இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் உங்கள் உடம்புல அடிபட்டு அதன் மூலம் உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உடம்புல தெரியுது.
அதனால் யாரை பற்றியும் நீங்கள் வந்து பின்னாடி வந்து அவங்கள பற்றி நம்ம சொல்லுவோம், இதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம்னு யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து குரோதம் இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அமைதியோடு படிக்கிறது நல்லது. மனசில் வந்து சஞ்சலங்கள் இருந்தாலுமே கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக நம்ம அதை என்ன படிக்கணுங்கிறத தெளிவாக படிச்சிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியாகவும் புத பகவான் வருவார். அவர் வந்து பாகிஸ்தானம் 9ஆம் இடத்துல வந்து வக்ரம் பெறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க தொழிலை வந்து மேம்படுத்தக்கூடிய எண்ணங்கள் வந்து ஏற்படும். அதனால் அவங்க அதுக்கு வந்து அந்த தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஹெல்ப் பண்ணக்கூடிய முக்கியமானவங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் தொழிலை மேம்படுத்துவீங்க. அதுலேருந்து உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது வேறு எங்கேயாவது இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான சம்பளத்தோட உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி மீன ராசிக்காரங்க திருமணம் அவங்களுக்கு வந்து நடந்துருச்சு அப்படின்னா உங்களோட உடன் பிறந்தவங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி வீடு, வாகனம், ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு. இது நாள் வரைக்கும் நீங்கள் பணம் சேர்த்து வச்சுருக்கீங்க, ஒரு வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. மீன ராசிக்கு குழந்தைகளால் சந்தோஷம் இருக்குது, புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா படிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக நல்லா இதாக வந்து மீன ராசிக்கு வந்து புத பகவான் வந்து வக்கரம் பெறுறது நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு வந்து ஒரு 4 ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எந்தெந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து கடகத்துக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி ரிஷிபத்துக்கு அவங்க வாயை மட்டும் பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்தாங்கன்னா ரிஷிபம், கடகம், கன்னி, அதே மாதிரி துலாம், தனுசு, மீனம், மகரம் இவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் வந்து ரொம்ப இதை வந்து இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. மகர ராசியும் வந்து மீனம், மகரம், தனுசு, அதே மாதிரி துலாம், கன்னி. கன்னிக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல அதிகமான லாபம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, தனுசு ராசி, மகரம், மீனத்துக்கு. அதுக்கடுத்து செகண்ட் பொசிஷனில் யார் இருக்காங்க அப்படின்னா ரிஷிபம், கடகம், அதே மாதிரி தனுசு. இந்த ராசியை வந்து தனுசு வந்து நம்ம சொல்லலாம். இதுதான் வந்து நம்ம இந்த 6 ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு வந்து லாபத்தை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். உங்களோட நினச்ச காரியங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம அந்த நெகட்டிவிட்டியாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து நீங்கள் வந்து கேட்கறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதன்கிழமை புதன்கிழமை வந்து நம்ம வந்து கணபதியை கும்பிட்றது வந்து நல்லது. புதன்கிழமை பொதுவாக வந்து நம்ம கணபதிக்கு வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு அருகம்புல் வாங்கி கொண்டு போய் கணபதிக்கு கொடுத்துட்டு அருகம்புல் மாலை போட்டுட்டு அருகம்புல் மாலை அல்லது அருகம்புல் கட்டு வாங்கி நம்ம கணபதிக்கு கொடுத்துட்டு அதை வந்து நம்ம கணபதியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்லேயுமே நீங்கள் கணபதியை வந்து புதன்கிழமை புதன்கிழமை நினச்சி வந்து வேண்டுறது நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமுமே நீங்கள் வந்து கேட்டுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து வீக்லி ஒரு நாள் 2 நாள் அப்படி கிடைச்சா கூட, அப்படி இல்லைன்னா புதன்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து நீங்கள் வந்து கேட்குறது நமக்கு இந்த பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக நல்லதாக கிடைக்கும். அதனால் இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.